உலகளவிய அங்காளி டிவி நேயர்களுக்கு வணக்கம். 42வது வர்த்தக நலசங்க மாநில மாநாடு ஆலோசனை கூட்டம் 5/5/2025 சென்னை மதுராந்தகத்தில் 42வது வர்த்தக நலசங்க மாநாடு நடைபெறுவதை ஒட்டி திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வர்த்தக நலசங்கம் சார்பாக ஆலோசனை கூட்டம் 21/3/2025 நன்னிலம் ராஜாராணி மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு நன்னிலம் வர்த்தக நலசங்கம் சார்பாக கொடியேற்றி சிறப்புரை ஆற்றிய வணிகர் பேரவையின் மாநில தலைவர் திரு AM Vikram ராஜா அவர்களுக்கு MSK Appuvarma Art Gallery and Cultural Foundation சார்பாக இதன் நிறுவனர் தலைவர் லயன் டாக்டர் MSK Appuvarma ஓவியர் அவர்கள் அவர் வரைந்த ஓவியத்தினை நர்த்தன கணபதி படத்தினை நினைவு பரிசாக கொடுத்தார். இந்த கூட்டத்திற்கு திருவாரூர் மாவட்ட தலைவர் திரு VVK Ramamurthy அவர்களும் நன்னில வர்த்தக நலசங்கத்தின் தலைவர் சமூக ஆர்வலர் செல் சரவணன் அவர்களும் மற்றும் செயலாளர், பொருளாளர் மற்றும் சங்க நிர்வாக உறுப்பினர்களும் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தினை சிறப்பித்தார்கள்.
அப்படிங்க.
இருக்கு அழகா.
நிர்வாகிகள் வாங்கிக்கங்க.
சாமி போட்டு மாலை போடுங்க, மாலை போடும்போது அப்படிங்க பாருங்க. ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொருத்தங்களா. அப்படிங்க.
நன்னிலம் வர்த்தக சங்கத்தின் சார்பில் நமது ஆற்றலுக்கு மாநில தலைவர் திரு ஏ விக்ரமராஜ் அவர்களுக்கு நன்னிலம் வர்த்தக சங்கத்தின் தலைவர் மற்றும் நிர்வாகிகள் மாலை அணிவித்து, சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கியுள்ளார்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் வருகின்ற அந்த மாநாட்டிற்கு
அவர்கள் கிராமப்புறமாக ஏறக்குறைய 60 ஊர்களை நாங்கள் நேரடியாக சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 72 ஊர்கள் நேரடியாக சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த திட்டப்பணிகள் என்பது மாநில மாநாடு வெற்றி பெற வேண்டும், 42வது மாநில மாநாடு என்பது அற்புதமாக நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக நன்னிலம் போல அனைத்து வணிக சங்க நிர்வாகிகளையும் அழைத்து நாங்கள் பேசியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நன்னிலம் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மாநாடு. இந்த மாநாட்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்கிறார்கள். இந்த மாநாட்டில் மத்திய அமைச்சர்கள் பங்கேற்கிறார்கள் இருக்கிறார்கள். நம்முடைய கோரிக்கைகள் எல்லாம் வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நன்னிலம் வியாபாரிகள் மே 5ஆம் தேதி அனைவரும் நீங்கள் எங்கிருக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் இருக்கப்பட வேண்டும். அனைவரும் 4 மணிக்கு வருகை தர வேண்டும். ஒரு 4 மணி நேரம் அமைதி காத்து மாநாட்டு பகுதியிலே செல் சரவணன் தலைமையில் அமர்ந்திருந்தால் நம்முடைய கொடுக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் வெற்றி பெறுகின்ற சந்தேகம் எல்லளவும் யாருக்கும் இல்லை. அனைத்து கோரிக்கைகளையும் வெற்றி பெற்று தருவதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரவை உறுதியாக இருக்கிறது. அதற்கு துணையாக நீங்கள் அத்தனை பேரும் செயல்பட வேண்டும். நாங்கள் நேற்று முதல் இன்று வரை தொடர்ச்சியாக திருவாரூர் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறோம். இன்று கூட நன்னிலத்தில் 5 மணி கூட்டம். ஆனால் அது ஒரு சிறப்பு என்ன, எல்லா மாவட்ட தலைவரும் முடியாது. ராஜா எந்த மாவட்ட தலைவரும் இருந்தா முடியாது. ஆகவே எல்லா சங்க நிர்வாகிகளும் மிக அற்புதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அற்புதமான கொடியேற்று விழா. இந்த கொடியை நிரந்தரமாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அந்த கொடி என்பது நம்முடைய அடையாளம். இந்த அடையாளத்தை பார்த்தால் தவறான அதிகாரிகள் அச்சுறுத்தப்பட வேண்டும். அது காவல்துறை அதிகாரிகள் இருந்தாலும் சரி, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, வணிகவரித்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் வியாபாரிகளை பார்த்து அச்சப்படும் வகையில் மிரட்டப்பட்டு பணம் பறிக்கின்ற எந்த அதிகாரிகள் தலையிட்டாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரவை தயாராக இருக்கிறது என்பதை சொல்லி 42வது மாநில மாநாடு வெற்றி மாநாடு ஆக்கி தருவது உங்கள் கையில் இருக்கிறது. அத்தனை பேர் மாநாட்டுக்கு வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி இந்த மாநாடு வெற்றி மாநாடு அமைப்பதற்கு திருவாரூர் மாவட்டத்தினுடைய அனைத்து கிளை சங்க நிர்வாகிகளும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தயாராகி வருவீர்கள் நம்பிக்கை இருக்கிறது. அதிகமான உறுப்பினர்களை அழைத்துக் கொண்டு வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்வை ஏற்படுத்திய உங்களுக்கு என்னுடைய மனதார பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற சிறப்பான நிகழ்வுகளை கண்டுகளிக்க நமது அங்காளி டிவினை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.